டாண்ட்ரஃப் இருக்கு டாண்ட்ரஃப் இருக்குன்னு சொல்லிட்டு அதான் நம்ம வந்து அலட்சியமா விட்டுறக்கூடாது. அது வந்து பாத்தீங்கன்னா தலையில வந்து பொடுகு இருக்கிறது ஸ்கேல்ப் சொரியாசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்கேல்ப் சொரியாசிஸ் தான் நம்மளுக்கு வந்து ஃபிளேக்ஸ் மாதிரி பொடுகு மாதிரி நம்மளுக்கு இந்த இடத்துல எல்லாம் நம்மளுக்கு வந்து கொட்டும் உதிரும். அது நாள் பட நாள் பட என்ன ஆகும் அப்படின்னா அது அப்படியே நம்மளுக்கு வந்து ஒரு படை மாதிரியும் நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சிரும். அது நல்லா நம்ம முடிய நல்லா நம்ம வந்து வலிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அது தெரியும். அங்கங்க அங்கங்க திட்டு திட்டா திட்டு திட்டா நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஜென்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நல்லா நோட் பண்ணலாம். டேண்ட்ரஃப் இருக்கவங்களுக்கு நல்லா சவரம் போட்டு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னா நல்லா வந்து அந்த திட்டு திட்டா திட்டு திட்டா அங்கங்க அங்கங்க நிறைய உருண்டை உருண்டையா படைகள் வந்து நிறைய இருக்கும், வெள்ளை வெள்ளையா இருக்கும். நார்மல் ஸ்கின் அது ஒரு மாதிரி இருக்கும், இந்த அஃபெக்டட் ஸ்கின் ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டுக்கும் நடுவில் நல்ல டிஃபரன்ஸ் நல்லா பளிச்சு நல்லா தெரியற அளவுக்கு நம்மளுக்கு மாறி இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா இது பக்கு நம்மளுக்கு அடர்த்தி ஆகி ஆகி அந்த டோட்டலா அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நம்மளுக்கு பாதிப்படைய ஆரம்பிச்சது அப்படின்னா சுத்தமா அந்த இடத்துல நம்மளுக்கு முடி வந்து வளராம ஆயிடும், ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் சில பேர்த்துக்கு வந்து இந்த எப்படி வழுக்க தலையில எப்படி சாஃப்டா ஸ்கின் பளபளன்னு இருக்கு பாத்தீங்களா, சில பேர்த்துக்கு அது மாதிரி கூட கலர் சேஞ்ச் ஆகி மாற ஆரம்பிச்சிரும். சரிங்களா? சோ இது வந்து நம்ம ஈஸியா நம்ம வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு இதுதான். மலை வேம்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த தைலத்தை வந்து நல்லா கொஞ்சம் ரெகுலரா அந்த இடத்துல எல்லாம் நல்லா அப்ளை பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயமும் கல்லுப்பும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா அரைச்சு வச்சுட்டு கல்லுப்பு வந்து சேர்த்து கரெக்டா அந்த இருக்கக்கூடிய இடங்கள் அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் நம்மளுக்கு க்ளோஸ் ஆயிருக்க இடங்கள்ல எல்லாம் வந்து இதை அப்ளை பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு அந்த ஹேர் அங்க இருந்து உங்களுக்கு முளைச்சு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா இந்த டாண்ட்ரஃப் அதே மாதிரி நம்ம உள்ளுக்கு எடுக்கக்கூடிய மருந்துகளையும் எடுத்து வரும்போது தான் ஹேர் வந்து நம்மளுக்கு க்ரோத் ஆகும். இந்த சொரியாசிஸ் கண்டிஷனும் நம்மளுக்கு சரியாகணும். ஸோ அந்த மாதிரி உள்ளுக்குள்ள மருந்துகள் வந்து என்னெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னா அருகம்புல், பரங்கிப்பட்டை, அதுக்கப்புறம் சிவனார் வேம்பு சார்ந்த மருந்துகளை வந்து தாமா எடுக்க முடியாது. அதை பக்குவப்படுத்தி வச்ச மருந்துகள் வந்து நம்ம எடுக்கிறப்போ கண்டிப்பா இந்த ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும். சொரியாசிஸ் ப்ராப்ளம்க்கு வந்து அகஸ்திய முனிவர், அகஸ்திய பரிபூர்ணம் 400 இந்த புக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய மூலிகை ப்ரிப்பரேஷன்ஸ் படி நம்ம மெடிசன்ஸ் வந்து எடுக்கிறப்பையும் அதே மாதிரி நம்ம வெட்பாலை தைலத்தை வந்து வெளிப்பிரயோகமாகவும் யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெயில நம்ம ஊற வைக்கிற கூடிய இலைகளை வந்து யூஸ் பண்றப்போ அந்த தைலத்தை யூஸ் பண்றப்போ உள்ளுக்குள்ள இன்டர்னலாவும் நம்ம எடுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கரெக்டா நம்ம பக்குவமா இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்போ இந்த சொரியாசிஸ் ப்ராப்ளம் நம்மளுக்கு கியூர் ஆயிரும், குணமாயிரும். அதுக்கப்புறம் திருப்பி நம்மளுக்கு வராம இருக்கும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai 600032.